Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தினம் ஒரு திருப்பாவை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை கற்றுக்கொள்வோம். பாசுரம் 3. ஓங்கி ஓங்கி உலகளந்த உலகளந்த உத்தமன் உத்தமன் பேர்பாடி பேர்பாடி நாங்கள் நாங்கள் நம்பாவைக்கு நம்பாவைக்கு சாற்றி சாற்றி நீராடினால் நீராடினால் தீங்கின்றி தீங்கின்றி நாடெல்லாம் நாடெல்லாம் திங்கள் திங்கள் மும்மாரி பெய்து மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் ஓங்கு பெரும் சென்னலூடு சென்னலூடு கயலுகள கயலுகள பூங்குவளை பூங்குவளை போதில் போதில் பொறிவண்டு பொறிவண்டு கண்படுப்ப கண்படுப்ப தேங்காதே தேங்காதே புக்கிருந்து புக்கிருந்து சீர்த்த சீர்த்த முளைப்பற்றி முளைப்பற்றி வாங்க வாங்க குடம் நிறைக்கும் குடம் நிறைக்கும் வள்ளல் வள்ளல் பெரும் பசுக்கள் பெரும் பசுக்கள் நீங்காத நீங்காத செல்வம் செல்வம் நிறைந்தேலோர் நிறைந்தேலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தில் மூன்றாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான இந்த பிரபந்தம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதிலேயும் இந்த மூன்றாவது பாசுரம் மிகவும் பிரசித்தி பெற்ற பாசுரம். இந்த பாசுரத்தை பாராயணம் செய்வதினாலே மனமும் வந்து பக்தி பூர்வமாக மனம் ஒன்றி பொருள் விளக்கம் அறிந்து கொண்டு பாராயணம் செய்வதினாலே எம்பெருமானுடைய திருப்பெருங்கருணை நமக்கு சித்திக்கின்றது. இந்த மூன்றாவது பாசுரத்தினுடைய பொருள் விளக்கம் அடியேனுடைய பொருள் விளக்கத்தை இந்த லிங்க்ல கொடுத்திருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்ல போய் நீங்கள் கேட்கலாம். பொருள் உணர்ந்து பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. பாராயணம் செய்வோம், பகவானுடைய திருப்பெருங்கருணையை அடைவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.